Hi viewers, welcome back to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு தம்ப்நெயில் கேப்ஷன் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. எஸ், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு இன்றைக்கி பர்த்டே. அவனோட கல்யாணத்துக்கு அப்புறம் வர்ற ஒரு ரெண்டாவது பர்த்டே I guess. So போன வருஷம் பர்த்டே பார்த்துட்டிங்கன்னா அவன் வந்துட்டு வெளியூரில் இருந்தான். ஸோ நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இந்த வருஷமும் பார்த்துட்டிங்கன்னா அவனோட பர்த்டே அன்றைக்கி கண்டிப்பாக நம்மளால் மீட் பண்ண முடியாது. Because நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், அவன் கர்நாடகாவில் இருக்கான். ஸோ நம்ம கண்டிப்பாக அவனை மீட் பண்ண முடியாது. பட் ஃபார்ச்சுனேட்லி வந்துட்டு ஏதோ வேரியஸ் ரீசன்ஸ்க்கு வந்துட்டு அவன் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஜூலை எயித் ஜூலை எயித்தா ஜூலை நைன்த்தான்னு தெரியல டேல வந்துட்டு அவன் வந்துட்டு ஃபார்ச்சுனேட்லி நம்ம ஊருக்கு வந்திருக்கான். ஸோ நம்ம பர்த்டேக்கு வந்துட்டு எனக்கு வந்துட்டு March twenty third birthday, March twenty second night தான் அவன் இங்கேருந்து ஊருக்கு கிளம்புனா. ஆனால் எந்த சர்ப்ரைஸுமே எனக்கு பண்ணலை. அதே மாதிரி நம்ம பண்ணக்கூடாது இல்லையா? அதனால் இன்றைக்கி வந்து ஜூலை எயித்தாக இருக்கட்டும் நைன்த்தாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்துட்டு அவனுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் கண்டிப்பாக பண்ணுறோம். ஆக்சுவலாக நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, அவனுக்கும் அவன் பாப்பாக்குமே வந்துட்டு ஜூலையில் தான் பர்த்டே. ஸோ ரெண்டும் சேர்ந்து ஷேர் பர்த்டே விஷ் பண்ணலாம்னு நினச்சேன். பட் கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால நம்ம போக முடியல. பட் குறைஞ்சபட்சம் அவனுக்கு மட்டுமாவது இந்த வாட்டி செலிப்ரேட் பண்ணிட்டு, அவன் பாப்பா நம்ம பக்கத்து ஊரில் தான் இருக்க போகிறான். ஸோ பர்த்டே அன்றைக்கே போய் நம்ம சர்ப்ரைஸ் பண்ணலாம். அதனால் அவன் பர்த்டேக்கு வந்துட்டு இன்றைக்கி நம்ம சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு பார்த்துட்ருக்கோம். ஸோ நான் வந்துட்டு நான் ஆக்சுவலி நான் தான் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் எனக்கு கொஞ்சம் ஒர்க்கில் மாட்டிக்கிட்டதுனால என்னால் போக முடியல. ஸோ என்னோட இன்னொரு ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி கேக்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. கேக்லாம் ஆன் the வேல இருக்குது. அண்ட் பர்த்டே பாயும் ஆன் the வேல இருக்கான். அவன் கேக் கட் பண்ணிட்டு அப்படியே அவன் வந்துட்டு அவன் கர்நாடகாவுக்கு போகிற மாதிரி தான் ஒரு பிளான். ஸோ அது எவ்வளோத்துக்குள்ளே ஒர்க் அவுட் ஆகுது, அவனை கர்நாடகாவுக்கு நாங்கள் போக விடுறோமா, அல்லது அவனை நாங்கள் வச்சுட்டு நாங்கள் எங்கே படம் பார்க்க போகிறோம், அல்லது எங்கே சுற்றி பார்க்க போகிறோங்கிற மாதிரி எல்லா சர்ப்ரைஸான விஷயங்களும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் என்னவா இருந்தாலும் அல்லது எந்த மாதிரியான வீடியோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ that நானும் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நானும் ஒரு யூடியூபராக மாறலாம். ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். இது உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ அதை தாண்டி எங்களுக்கு வந்துட்டு ஒரு லைஃப் டைம் மெமரியாக இருக்குது. ஏன்னா நான் வந்துட்டு பல பல நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆச்சு. ஸோ இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி லாக்டவுன் இருக்கும்போதெல்லாம் எடுத்த வீடியோஸ்லாம் இப்போ பார்க்கும்போது அவ்வளோ மைண்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஒரு மெமரியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு மெமரியாக இதை சேர்த்து வைக்கணுங்கிற ஒரு கான்செப்டில் தான் இதை எடுக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னெல்லாம் நடக்குதுன்னு எனக்கே தெரியாது. சர்ப்ரைஸை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எந்த நேரத்தில் வாய் வச்சேன்னு தெரில. என் ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு நாங்கள் டிக்கெட் புக் பண்ண பஸ் டிக்கெட் வந்துட்டு பஸ் வந்துட்டு லாஸ்ட் மினிட்ல கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால் அவனால் ட்ராவல் பண்ண முடியல. ஆல்ரெடி வந்துட்டு இன்றைக்கி மார்னிங் தான் அவனே வந்துட்டு ஊர்லேருந்து வந்தான். அந்த நைட்டு ஃபுல்லாக ட்ரா தூங்காமல் தான் ட்ராவல் பண்ணி வந்திருக்கான். இன்றைக்கி நைட்டும் தூங்க முடியாமல் நாங்கள் வந்துட்டு திருநெல்வேலி பிஎஸ்எஸ் தேட்டருக்கு நாங்கள் போயிட்டோம். ஸோ அதனால் அவன் பார்க்குறதுக்கே ரொம்ப டயர்டாக இருந்தான். பட் நாங்கள் வந்துட்டு பறந்து போ அப்படின்ட்டு ஒரு நம்ம டேரக்டர் ராம், மிர்ச்சி சிவா, அஞ்சலி இவங்கெல்லாம் நடித்த ஒரு படம் இருக்குல்ல, அந்த படத்தை பார்க்குறதுக்கு நாங்கள் போயிருந்தோம். எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பட் ரொம்ப பாவமாக இருந்த ஒரு விஷயம்னா, பர்த்டே செலிப்ரேட் பண்ண வேண்டிய பர்த்டே பாய் வந்துட்டு பயங்கர டயர்டாக இருந்தான். இன்ஃபேக்ட் அவன் வந்துட்டு ஏதோ ஒரு சாப்பாடு கொத்து பரோட்டா ஒன்று சாப்பிட்டான். அதை சாப்பிட்டுட்டு ஒரு அஞ்சு குடம் வாமிட் பண்ணியிருப்பான். அண்ட் அந்த வாமிட் பண்ணதால நாங்கள் படத்துக்கு வரவே ரொம்ப லேட் ஆகிட்டு.
லேட்டாகி வந்ததுனால என் ஃப்ரெண்டு வேறு பாப்கார்ன் இருந்தால் தான் நான் படமே பார்ப்பேன்னு சொல்லிட்டு அவன் வேறு பாப்கார்னுக்கு அந்த மிக்சிங்லாம் பண்ணிவிட்டு அவசர அவசரமாக நாங்கள் தேட்டருக்குள்ளே போனோம். நாங்கள் தேட்டருக்குள்ளே போகும்போதே ஆல்ரெடி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் படம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் உள்ளே என்ட்ரே பண்ணோம். இந்த படத்துக்கு இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு போயிருந்தாலும் ஒரு நஷ்டமும் இல்லை.
To you, happy birthday to you.
சும்மா எனக்கு தலை வலிக்கல.
கவலைப்படாத ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஹாப்பி பர்த்டே ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலைல வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. ஆ, காலைல வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. இது வந்துட்டு யூடியூப்ல போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாருமே பயங்கர டயர்டாக இருந்த காரணத்தினால கொஞ்சம் நம்ம எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஐஸ்கிரீம், கூல் ட்ரிங்க்ஸ் இது எதுவுமே எங்கள் உடம்புக்கு செட் ஆகாது. பட் இது எல்லாமே நம்ம வாங்கி ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு ஐஸ்கிரீமுக்கு போயிட்டோம். That two நம்ம பர்த்டே பாய்க்கு ஐஸ்கிரீம் சுத்தமாக செட் ஆகாது, எனக்கும் சுத்தமாக செட் ஆகாது. ஆனால் அவன் வாங்குற என்னதோ அதை தான் நானும் வாங்கணும்னு நான் ஒரு அடம் பிடிச்சி என்னையும் அதையே வாங்க வச்சான். அண்ட் எனக்கு வந்துட்டு பர்சனலி ஐஸ்கிரீம் நாக்குக்கு ரொம்ப பிடிக்கும், உடம்புக்கு சுத்தமாக பிடிக்காது. பட் ஸ்டில் நம்ம வந்துட்டு ஐஸ்கிரீமை பார்த்தோன்னே ஒரு டெம்டிங் வரும் பார்த்தீங்களா, அதனால் ஐஸ்கிரீமை சாப்பிடுவோன்ட்டு எல்லாரும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டோம். அண்ட் அந்த வந்துட்டு அந்த கடைக்காரங்க வந்துட்டு ரொம்ப ஸ்வீட். ஏன்னா நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் கூட கொஞ்சம் தாங்கண்ணா அப்படின்னு கேட்டால் அவங்க வந்துட்டு கொஞ்சம் கிரேஸ்ஃபுல்லாக எங்களுக்கு வந்துட்டு கூட கொஞ்சம் ஐஸ்கிரீமும் கொடுத்தாங்க. அது வந்துட்டு எல்லாரும் போய் அதுக்கப்புறம் கடைக்காரங்க ஓனர்கிட்ட கொஞ்சம் பெர்மிஷன் கேட்டு கூட கொஞ்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நைஸ் போல் யாரும் பார்க்காத, அதாவது கஸ்டமர்ஸ்லாம் பார்க்காத சமயத்தில் எங்களுக்கு கூட ஒரு ஸ்கூப் கொடுத்தாங்க. So nice of him. ஆனால் அந்த ஒரு கூட ஒரு ஸ்கூப்பும் எனக்கெலாம் தரல. என் ஃப்ரெண்டு அந்த பர்த்டே பைக்கு ஒரு ஸ்கூப் கொடுத்தாங்க. கூட வந்துட்டு எங்கள் கூட வந்து இன்னொரு ஃப்ரெண்டு ஷேபாக்கும் வந்துட்டு இன்னொரு ஸ்கூப் கொடுத்தாங்க. ஆனால் நான் வந்துட்டு இந்த கேமரா எடுத்ததுனால எனக்கு தரவே இல்லை. படம் முடிஞ்சு நாங்கள் வெளியே வந்து கேக் வெட்டலான்னு பார்க்கும்போது பர்த்டே பாய் வந்துட்டு பயங்கரமாக வாமிட் பண்ணி பயங்கரமாக உனக்கு உடம்புக்கு முடியாமல் போயிருச்சு. அண்ட் அவனோட ட்ரெயினுக்கு டைம் ஆகிட்டதுனால அவனும் வந்துட்டு ஊருக்கு போயிட்டான். ஸோ கரெக்டாக அவனோட பர்த்டேக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு, அதை பாருங்கள்.
அவனுக்கு என்ன கேக்குனா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? ஆ, பழைய ஹிஸ்ட்ரிலாம் உண்டு, பழைய ஹிஸ்ட்ரிஸ் உண்டு. அதனால வந்துட்டு இந்த கேக்கு தெரியுதா? ஸோ நான் வந்துட்டு இப்போ கேமரா பக்கத்தில் உனக்கு வச்சுக்கிறேன். ஸோ உனக்கு எல்லாம் தெரியும். நாங்கள் உனக்காண்டி நாங்களே கேக் வெட்டி கொண்டாட போகிறோம். எங்கள் அம்மாவுக்கு என்ன இப்போ பிறந்த நாள் தெரியுதா? ஓகே, இப்போ பாரு, டிவி தெரியுதா?
சரிதாம்மா.
ஆ வரைக்கலாம்.
நீ மறைச்சிட்டே சரிதா?
சரி, happy birthday to you பாடுமா. Happy birthday to you. அவனுக்கு விஷ் பண்ணுங்க. Day to you. Birthday. வா பிரான்சிஸ் கூட நானே வெட்டிக்கிறேன், சரியா?
ஆ வெட்டி கேக்க போடு.
வாங்க. Francis, happy birthday.
உன் வாய் விளக்கா
ஆ ஃப்ரெண்ட்ஸ், அப்ப எனக்கு கேக்கு பிரான்சிஸ்
அதை ஆஃப் பண்ணு. நீ பேசுறது ஒன்றும் கேட்காது.
இருக்கட்டும். ஜம்ப்.
இதுவா?
பிரான்சிஸ்க்கு பதிலா எங்க சோகோ கொடுத்துருவோம். சோகோ ஜம்ப்.
<laughs>
அட பாவி, அவனும் நாயின்னு சொல்லுவான்.
சோகோ ஃப்ரெண்ட்ஸ் சொன்னா.
பிரான்சிஸ் இல்லைன்னா வேற யாரு கொடுக்க? நான் எங்க அம்மா கொடுத்துருவோம்.
அது வச்சுட்டே இல்லை வாயில.
வைக்கல வைக்கல வைக்கல.
ஒரு புத்தி
Francis, happy birthday.
தேங்க்ஸ்க்கா, தேங்க்ஸ்க்கா.
இந்த உனக்காக கேக் கொடுத்தாச்சு.
ஹாப்பி வாய்ந்து இருக்கு. Happy birthday to you. Friends, உனக்கு வேற ஏதாவது கிஃப்ட் வேணுமா பிரான்சிஸ்?
பிரான்சிஸ், பையன் பிறக்க வாழ்த்துக்கள்.
கிஃப்ட் இருக்கா?
காது கேக்கா?
கேக்கல.
பையன் பையன் பிறக்க வாழ்த்துக்கள்.
ஆ, thank you thank you thank you.
Friends, என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஏதாவது சொல்லு பிரான்சிஸ்.
என்ன
என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஏதாவது சொல்லு பிரான்சிஸ்.
சப்ஸ்கிரைபருங்க ஆனந்த அக்கா வந்து சாரி கேட்டுட்டு
ஆ
கேக் வந்து அவ்வளவுதான்.
சரி, ரெக்கார்ட் ஆகாத அவ்வளோ தூரத்துக்கு சாரி கேட்காமா?
எதுக்கு சாரி?
எதுக்கு சாரி கேட்கறாங்கன்னா, இந்த கேக் ரெண்டு நாளா நான் காத்திருந்தேன்.
வாந்தி எடுக்க வச்சதுக்கு காரணம் இவன் தான்.
நான் வாந்தி எடுத்ததுக்கு காரணம் நான் கிடையாது, அவன் பொண்டாட்டி வீட்டு புரோட்டா.
அதெல்லாம் கிடையாது, சும்மா
எங்க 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 அப்பாவுக்கு வந்து உன் சார்பா கொடுக்குறேன். பிரான்சிஸ்க்கு விஷ் பண்ணுங்கப்பா.
I wish you all the best.
Wish you all the பெஸ்ட்ல happy birthday
Happy birthday.
கேட்டுச்சா? Happy பர்த்டேனாங்க.
Thank you.
அது உனக்கு ஃபோன் பண்றது தான் இவ்வளவு நேரம் காத்திருந்தேன்.
ரொம்ப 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 நன்றி.
ஹாப்பியா இருக்கியா பிரான்சிஸ்?
கண்டிப்பா ஆனந்த்.
ஓகே. நான் என்ன என்ன ஆ
கண்ணுக்குள்ள இருக்கிறதுனால தெரியல, கண்ணுக்குள்ள இருக்கிறதுனால தெரியல.
ஆ ஒன்றும் தெரியல. நான் வந்து
நீ உன் முகம் ஏன் இருட்டா இருக்கு?
அவன் எங்கேயோ போயிருந்து படுத்துருக்கான்.
படுத்தா இருக்கான்.
ஆ ஆ ஆ
ம்.
Happy birthday to you friends. Cake பார்த்துக்கோ. உலகத்திலேயே எப்படி யாராவது கேக் வெட்டியிருப்பாங்களா?
யார் பக்கத்தில் பாப்பா இருக்கும்.
பாப்பாலாம் கடையோட இருந்து வித்தாச்சுலா.
அங்கே என்னமோ கெட்டி செக்கிங் நினைக்கிறேன்.
ஆ சும்மா படுத்து கிடக்கான்.
நான் வெட்டு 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 பீஸ் தான்.
சரி,
ஹாப்பி பர்த்டே. உனக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்டலாம்னு நினைச்சேன். எங்க அப்பா அம்மாலாம் முழிச்சிருக்க மாட்டாங்கல்ல, அதான் உனக்கு இப்பவே ஃபோன் பண்ணிடுவோம். ஆ ப- இன்னொன்று பன்னெண்டு மணிக்கு உன் பொண்டாட்டி விஷ் பண்ணுவான்ல,
பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு அவனே தூங்கிடுவான். ஆமாம், முழிச்சிருப்பானோ?
முழிச்சிருப்பானோ தூங்குவானோ அது நமக்கு தெரியாது.
வாயில் கொண்டு
சரி,
சரி ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி பர்த்டே.
Thank you.
இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகலைன்னா என்ன பண்ணுவேன்? திரும்பியும் கேக் வெட்டுவேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
சரிப்பா.
உனக்கு கேக் வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்?
சாப்பிடாது எனக்கு நீங்க சாப்பிடு.
ஆ கேக் இது கேமராவை மறைச்சிக்கிட்டு வரீங்க. ஆ இதோ சாப்பிடு ஃப்ரெண்ட்ஸ். ஆ happy birthday. அடுத்த வருஷம் வந்துட்டு ஒரு பையன் ஒரு பாப்பாவோட ஹாப்பி பர்த்டே கொண்டாட வாழ்த்துக்கள்.
ரெட்டை பிள்ளை பிறக்கும்.
கண்டிப்பா நிச்சயம்.
ஸ்கேன்ல ரெட்டப்பிள்ள இல்லைன்ட்டாங்க.
அப்படியா?
பாய்.
Thank you.
தண்ணி நைவாழ்த்துதான்.
ஹாய் வியூவர்ஸ், என் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கின கேக் அவன் வந்துட்டு எங்கள் ஊரில் இருந்துட்டு வெட்டாமல் போயிட்டான். I hope இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்துட்டு அவனுக்கு வந்து ஒரு விர்ச்சுவலாக ஒரு பர்த்டே செலிப்ரேட் பண்ணலான்ட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு எல்லாத்தையும் எழுப்பி வச்சு டிவி எல்லாம் போட்டு வச்சு நாங்கள் வந்துட்டு பர்த்டே செலிப்ரேட் பண்ணி, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சரி, அந்த டிவி ஆஃப் பண்ணு.
Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க.
என்ன
இது எல்லாத்துக்கும் மேலே மிக முக்கியமாக ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு அவனுக்கு விஷ் பண்ணி அவன் வந்துட்டு பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துங்க. இந்த கேக் வந்துட்டு எல்லாத்துக்கும் விர்ச்சுவலாக இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கும் நான் கொடுக்குறேன். ஸோ எல்லாரும் வந்துட்டு இனிப்போடு நல்லதொரு ஆரம்பம் இனிப்போட ஆரம்பிக்கட்டும். பாய் பாய்.
நாங்க சாப்பிட்டுக்கிறோம், நீங்க பாத்துக்கோங்க.
ஆமா, நீங்க எல்லாம் பாருங்க, நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
தண்ணி தண்ணி
பாய் பாய்.
தண்ணி.